அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம், அதாவது மார்ச் மாதத்தின் முப்பதாம் தேதி பங்குனி மாதத்தின் பதினாறாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமையாக வருது. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் சூரிய பகவானுடைய பரிபூர்ண அருளாசி நமக்கு இருந்தது அப்படிங்கும்போது அரசு வேலைகளில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து மேம்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக நிறைய சிறப்பான சேர்க்கைகள் எல்லாம் அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒன்று ஒன்றா சொல்கிறேன் கேளுங்க. நாளைக்கு தெலுங்கு வருடப்பிறப்பு இருக்குது. அதாவது யுகாதி பண்டிகை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தெலுங்கு மற்றும் கன்னடம் பேசும் மக்களுக்கு இது வந்து இந்த வருடத்தின் முதல் நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்படி தமிழ் பேசும் மக்களுக்கு இந்த சித்திரை ஒன்று அப்படிங்கிறது தமிழாண்டின் முதல் நாள்னு சொல்கிறோம், அதே மாதிரி தான். மேலும் இந்த நாளானது பிரம்மதேவர் வந்து பிரபஞ்சத்தை படைச்ச முதல் நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பங்குனி மாதத்திற்குண்டான மூன்றாம் பிறை தரிசனமும் நாளைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளை மாலை ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள்ல இருந்து ஏழு மணிக்குள்ள வானத்தின் மேற்கு பகுதியில் அடிவானத்தில் ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நம்மளால் பார்க்க முடியும். யார் ஒருத்தங்க மூன்றாம் பிறை தரிசனத்தை மாதந்தோறும் தவறாமல் பார்க்குறாங்களோ அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோய்கள், கடன்கள், கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு நீங்கும்னு நம்மளுடைய முன்னோர்களே வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் தெலுங்கு வருடத்தின் முதல் நாளே இந்த பிறைச்சந்திர தரிசனம் இருக்கிறது அற்புதமான பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி மூணு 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 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த மூணுங்கிற எண் குரு பகவானுக்கு உரியது. நம்மளுடைய வாழ்க்கையில் குரு பகவானுடைய பரிபூர்ண ஆசி இருந்துச்சு அப்படிங்கும்போது சுபகாரியங்கள் இருக்கிற தடைகள் வந்து நீங்கும், நல்ல ஒரு பொண்ணும் பொருளும் பெருகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இந்த மூணு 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 சேர்க்கை எப்படி அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மார்ச் மாதத்தின் முப்பதாம் தேதி இதில் வேற மூணையும் சைஃபரையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்ததாக இது மார்ச் மாதம். மார்ச் மாதம் அப்படிங்கிறது மூன்றாவது மாதம். இங்கே ஒரு மூணு அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை, இதுவும் பார்த்தீங்கன்னா நிலவினுடைய அந்த மூன்றாவது நாள் வளர்ச்சியை வந்து குறிக்குது. அப்போ மூணு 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 அப்படிங்கிற சேர்க்கையும் இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் காலையிலே எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு சின்ன தட்டுலேயோ அல்லது பவுல்லையோ வேப்பம் பூக்களையும் அது கூட வாழைப்பழம் மற்றும் கரும்பு சர்க்கரை இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாமிக்கு வந்துட்டு படைச்சிட்டு அதை வந்துட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாமே வந்து பகிர்ந்துண்ணுவாங்க.
இந்த வேப்பம்பூ பார்த்திங்கன்னா லைட்டாக கசப்புத்தன்மை உடையது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்து நம்மளுடைய வயிற்றில் எடுத்துக்கொள்வதன் மூலமாக நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய தீராத வியாதிகள் வந்து தீரும், உடல் சூடு வந்து தணியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது இந்த வேப்பம்பூ வந்து லைட்டாக கசப்பு தன்மை உடையது இல்லையா? இப்போ ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் போது அவங்க வாழ்க்கையில் இன்பம் துன்பம் எல்லாமே வந்து கலந்து தான் வரும். இப்போ நம்ம வேப்பம்பூவை இது போல் வாழைப்பழம் அது கூட சர்க்கரையோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அதனுடைய கசப்பு அப்படிங்கிறது மிக குறைவாக தான் வந்து இருக்கும். ஏன்னா அந்த சர்க்கரையும் அந்த பழமும் பார்த்திங்கன்னா அந்த கசப்பு தன்மையை வந்து குறைச்சிரும். அப்போ நம்ம இதை எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சு மகிழ்ச்சி சந்தோஷம் வந்து அதிகப்படியாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது கஷ்டமில்லாத வாழ்க்கை வந்து இருக்காது, இருந்தாலும் அது வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும், நன்மைகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இது பார்த்திங்கன்னா வசந்த நவராத்திரியின் முதல் நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த வசந்த நவராத்திரி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நாளைய நாளில் தொடங்கி ஏப்ரல் மாதத்தின் ஏழாம் தேதி வரைக்கும் இருக்குது. மொத்தம் ஒன்பது நாட்கள் வந்து இருக்கும். அற்புதமான இந்த நாளில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். ரெண்டுமே அற்புதமான பலன் தரக்கூடியதுன்னே சொல்லலாம். முதல்ல வந்து குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ நாளைய நாளில் நீங்கள் பச்சை தண்ணீரில் குளித்தாலும் சரி, சுடு தண்ணீரில் குளித்தாலும் சரி, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒரு குளியல் முறையை வந்து எடுத்துக்கோங்க. இதில் தண்ணீரில் நாம் ஒரே ஒரு பொருள் தான் சேர்த்த போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்த ஒரு பொருளாக பார்க்கப்படுது. மேலும் ஒரு கிருமி நாசினியாகவும் பார்க்கப்படுது. மேலும் இது வசந்த நவராத்திரியின் முதல் நாளாக இருக்கிறதுனால வசந்தம் அப்படின்னாவே மகிழ்ச்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையை எப்போதுமே மகிழ்ச்சியாக கொண்டு போகணும் அப்படிங்கும்போது அன்னை மகாலட்சுமி தாயாருடைய அருளும் குரு குரு பகவானுடைய அருளும் பரிபூர்ணமாக நமக்கு வேணும். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உகந்த பொருளான இந்த மஞ்சள் தூளை வந்துட்டு நம்ம தண்ணீரில் வந்து கலந்து தலைக்கு குளிக்கிறதோ உடம்புக்கு குளிக்கிறதோ செய்யறது சிறப்பு. அதுவும் நாளைக்கு குரு பகவானுக்கு உரிய அந்த மூணு மூணு மூணுங்கிற சேர்க்கை வருது இல்லையா, அதனால் அவருக்கு உரிய இந்த மஞ்சள் தூளை நம்ம தண்ணீரில் கலந்து குளிக்கிறது சிறப்பு. இந்த குளியல் முறையை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படிங்கும்போது அந்த குழந்தைங்களுக்குமே வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணீரை பயன்படுத்தி குளிச்சு விடலாம். அடுத்ததாக நம்ம பூஜை அறையில் ஏற்றக்கூடிய முக்கியமான தீபம். இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக அற்புதமான பல பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், செல்வம் வந்து பெருகிட்டே இருக்கும், ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இப்போ அதை நல்லா தொடச்சி தூய்மைப்படுத்திக்கோங்க. அதனுடைய விளிம்பு பகுதியில் அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க.
அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து அந்த தட்டில் வந்து நீங்கள் பரப்பி விடுங்க. ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் கூட நீங்கள் வந்துட்டு போடலாம். போட்டுட்டு இப்போ தட்டை வந்து நல்லா டேப் பண்ணிங்க அப்படிங்கும்போது அது நல்லா வந்து ஃப்ளாட்டாக வந்து அந்த மஞ்சள் தூளெல்லாம் அந்த தட்டில் வந்து ஒட்டிக்கும். அதன் பிறகு உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலை பயன்படுத்தி, அதாவது ரைட் ஹேண்டினுடைய அந்த ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி Swastik சிம்பல் வந்து அந்த மஞ்சள் தூளில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது வந்து மகாலட்சுமி தாயார் மற்றும் விநாயகருக்கு உரியது. நான்கு திசைகள்ல இருந்தும் பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன் பிறகு இப்போ இதுக்கு மேலே ஒரு மண்ணகல் வந்து வைங்க. மண்ணகல் வந்து நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மண்ணகலாக இருந்தாலும் அதை நீங்கள் எடுத்து தூய்மைப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். நெய் வாங்க முடியலன்னு நினைக்கிறவங்க நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் தீபமாக ஏற்றுவது சிறப்பு. இப்போ இதில் நம்ம போட வேண்டிய திரி அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமானதாக தான் இருக்க போகுது. அது என்ன நிறம்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற திரியை போடுறது சிறப்பு. இப்போ உங்கள் வீட்டில் மஞ்சள் நிறத்தில் திரி இருக்குதுங்கும்போது அந்த திரியவே வந்துட்டு நீங்கள் இந்த விளக்கேற்றுவதற்கு பயன்படுத்திக்கலாம். மஞ்சள் நிறத்தில் திரி இல்லைங்கும்போது வெள்ளை நிற பஞ்சு திரியை மஞ்சள் மற்றும் நெய் அல்லது எண்ணெய் இதில் ஏதாவது ஒன்று கலந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு தோய்த்து எடுத்திங்கன்னா அது மஞ்சள் நிறமாக வந்து மாறிடும். அதாவது லைட்டாக அதனுடைய நிறம் எல்லோ கலரில் மாறுச்சு அப்படின்னாவே போதும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் ஏற்றி வைங்க. இப்போ இந்த விளக்குலேயுமே நீங்கள் கொஞ்சம் வந்து மஞ்சத்தூளை வந்துட்டு அப்படி தூவி விடுறது நல்லது. அதாவது நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றிருப்போம் இல்லையா, அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் அந்த மஞ்சள் தூள் தூவி விடுறது சிறப்பு. இப்போ உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு மஞ்சள் நிற பூக்கள் வந்து கிடைக்குதோ, அதாவது சாமந்தி இல்லை வே ரோஜா பூ இந்த மாதிரி கிடைக்குதோ அந்த பூக்களை வந்துட்டு நீங்கள் இந்த விளக்கை சுற்றியும் வைக்கிறது விசேஷம். சரி, இப்போ விளக்கேற்றி வச்சாச்சு. நீங்கள் வந்துட்டு வீட்டில் என்ன தெய்வ வழிபாடு செய்வீங்களோ, உங்களுடைய இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ இது எல்லாத்தையும் வந்துட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு இதில் ஊற்றி வச்ச அந்த நெய்யோ நல்லெண்ணெயோ குறைஞ்ச சமயத்தில் நீங்களே ஒரு பூவின் காம்பு கொண்டு இந்த விளக்கை வந்து குளிர வச்சுருங்க. அதன் பிறகு விளக்கு தனியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த திரியை நீங்கள் எங்கேயாவது தூக்கி போட்டலாம். இதில் இருக்கக்கூடிய இந்த மஞ்சள் இருக்குது இல்லையா, இந்த மஞ்சளை வந்துட்டு நீங்கள் முகத்துக்கு மஞ்சள் பூசி கொடுக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதுக்கு வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அல்லது நிலைவாசலில் பொட்டு வைக்கும் பழக்கம் இருந்ததுன்னா அதுக்கு வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அல்லது தாலி சரடு நீங்கள் பெருசாக போட்டிருந்தாலும் சரி சின்னதாக போட்டிருந்தாலும் சரி அது வந்து கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு அப்படிங்கும்போது வாரத்தில் ஒரு மூன்று முறையாவது அதுக்கு வந்து நம்ம மஞ்சள் பூசுறது அப்படிங்கிறது நல்லது. தினமுமே பூசணும், இருந்தாலும் ஒரு மூன்று நாட்களுக்கு ஒரு முறையாவது நீங்கள் அதை வந்து மஞ்சள் பூசிக்கலாம். அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.